தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கேரளாவில் உயிரிழந்த நபருக்கு நிபா வைரஸ் பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான தகவலை கேரள சுகாதாரத்துறை உறுதி செய்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் முகிலன். முகிலன், விவரங்களை பதிவு செய்யலாம். நிபா வைரஸ் பாதிப்பு தொடர்பாக கேரள சுகாதாரத்துறை அளித்த விளக்கம் என்ன?
பாலா, ஏற்கனவே இந்த இருபத்தி ஒரு வயது நபரானவர் இவர் நிப்பா வைரஸால் பாதிக்கப்பட்டு இவர் தொடர் சிகிச்சையில் இருந்து வருகிறார். இவர் நேற்று இறந்து விட்டார். இவர் இறந்த உடனேயே இந்த மாதிரிகள் சோதனைக்குள்ளாக்கப்பட்டது. அப்போது அவர் நேற்று இரவு கேரளாவில், அதாவது அந்த மாநிலத்தில் எடுத்த அந்த ஆய்வின்படி அவருக்கு நிப்பா உறுதி செய்யப்பட்டது. இருந்த போதும் இந்த இது போன்ற விஷயங்களில், அதாவது நிப்பா வைரஸ், கோவிட் வைரஸ் போன்ற விஷயங்களில் ஒருவர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட வேண்டுமேயின் அவர் பூனேவில் இருக்கக்கூடிய நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் வைராலஜிக்கு அந்த மாதிரிகளை அனுப்பி அங்கு சோதனை செய்து அந்த அங்கு உறுதி செய்யப்பட்ட பிறகே அது உறுதி செய்ய முடியும். இன்று அவ்வாறு அனுப்ப அனுப்பப்பட்ட அந்த மாதிரிகள் அவருக்கு நிப்பா இருக்கிறது என்று உறுதி செய்யப்பட்டு தற்போது அது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த இருபத்தி ஒரு வயது நபருடன் தொடர்பில் இருந்த மற்றவர்களும் தற்போது கண் தீவிர கண்காணிப்புக்கு கொண்டு வந்திருக்கப்பட்டிருக்கின்றனர். பாலா, இன்னும் கேரளாவில் நூத்தி ஐம்பத்தி ஒரு பேர் இன்னும் சிகிச்சையில் இருக்கின்றன. அதில் சுமார் ஐந்து பேருக்கு இன்னும் காய்ச்சல் இருப்பதும் கண்டறியப்பட்டிருக்கிறது. எனினும் கேரள அரசானது மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றனர். பாலா.
நன்றி முகிலன், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.